டிஎம்கே மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சென்னை அன்னை அறிவாலயத்துல இருக்கிற கலைஞர் அரங்குல நடந்துச்சு. இந்த கூட்டத்துக்கு முதலமைச்சரும் டிஎம்கே தலைவருமா இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களும், திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், முதன்மை செயலாளர் KN Nehru, பொருளாளர் TR Balu, அமைச்சர்கள்னு கிட்டத்தட்ட 76 மாவட்ட செயலாளர்கள் கலந்திருக்காங்க. அப்போ முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, தடங்கல்ங்கிறது எப்பவுமே இருக்கும், அத உங்ககிட்ட இருக்கிற உழைப்பால் வெல்லுங்க, இதுதான் என்னுடைய வேண்டுகோள். பாஜக தமிழ்நாட்டுல எப்படியாவது காலூன நினைக்குது, அதுக்கு எல்லா விதமான பயமுறுத்தலையுமே செஞ்சு அதிமுகவை அடக்கிடுச்சு. பழனிசாமிக்கும் வேற வழி இல்ல, பாஜக கூட்டணியை ஏத்துக்கலைன்னா சொந்த கட்சியில அவருடைய தலைமைக்கே சிக்கல் வரும்னு பயப்படுறாரு. அதனால பாஜக கூட்டணியை ஏத்துக்கிட்டாரு. பாஜகவுடைய பயமுறுத்தலை அரசியல் ரீதியா நாம எதிர்கொள்ளணும். நாம எல்லா காலகட்டத்திலுமே இது மாதிரியான சோதனைகளை எதிர்கொண்ட இயக்கம் தான் நம்ம இயக்கம். அரசியல் ரீதியா நம்மள ஜெயிக்க முடியாதவங்களாம் இது மாதிரியான மிரட்டல்கள் மூலமா அசிங்கப்படுத்த நினைப்பாங்க. அவங்களுடைய அரட்டல், மிரட்டல், உருட்டல் எல்லாத்துக்குமே உண்மையான காரணம் என்னங்கிறது மக்களுக்கு தெரியும். அதனால பாஜகவுடைய பயமுறுத்தலை அரசியல் ரீதியா நாம எதிர்கொள்ளணும். அமைச்சர்கள் இனி சென்னையில இருப்பதை விடவும் மாவட்டங்கள்ல தான் அதிக நாள செலவிடணும். சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியா செல்லணும். வேட்பாளர் யாருங்கிறத தலைமை கழகம் முடிவு பண்ணும். ஜெயிச்சு வர்றவங்க தான் வேட்பாளரா நிறுத்தப்படுவாங்க. திறமை வாய்ந்தவங்க தான் நிறுத்தப்படுவாங்க. அவரை சட்டமன்றத்துக்கு தகுதியுள்ளவரா தேர்வு செய்ய உழைக்க வேண்டியது உங்களுடைய கடமை. பவள விழாவை கொண்டாடி 6வது முறையா நாம ஆட்சியில வந்திருக்கிறதுக்கு காரணம் கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் தான் அப்படிங்கிறத நான் எல்லா இடங்கள்லயுமே சொல்லிட்டு வர்றேன். இப்போ கடந்த 7 ஆண்டுகளாவே நாம எதிர்கொண்ட எல்லா தேர்தல்கள்லயுமே வெற்றி அடைஞ்சிட்டு தான் வர்றோம். இந்த வெற்றிக்கு காரணம் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான். இந்த மாதிரியான நன்றி உணர்வோடு தான் நம்ம செயல்பட்டு வர்றோம் எப்பவுமே. வர்ற ஜூன் 1ஆம் தேதி மதுரையில டிஎம்கே பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் TRENDING TARGETக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.